வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருக்குள்ள சண்டை, நல்ல வாக்குவாதம் அதிகமாகிடுச்சு. கணவன் வந்துட்டு மனைவியை பார்த்து, நீலாம் வீட்டில் என்ன வெட்டி முறிக்கிற, சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் என்ன டென்ஷனோ அது எல்லாத்தையும் அவங்க ஒய்ஃப்ட்ட காட்டிட்டு கடுப்பாக கிளம்பி ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஈவினிங் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் கிளம்பி போயிடுறாரு. ஈவினிங் வந்தால் வாசலில் பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. படி பூரா அப்படியே மணல் கொட்டி கிடக்குது. கதவு ரெண்டும் நல்லா விரிய அப்படியே வாசல் கதவு திறந்துருக்குது. எப்போவுமே அந்த மாதிரி வாசல் கதவு வந்து அவங்க மனைவி திறந்து போட மாட்டாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே உள்ளே போகிறாரு. போனால் அங்கே அவங்க அந்த நாய்க்குன்னு ஒரு கூண்டு செஞ்சு வச்சுருக்காங்க. அது திறந்து கிடக்கு. அதுக்குள்ளே நாய் காணும். இவருக்கு ஏதோ சம்திங் அப்படியே யோசிச்சுட்டே போகிறாரு. என்னடா அப்படின்னு போய் பார்த்தா ஹாலில் பொருட்கள் எல்லாம் செதறி கிடக்குது. டிவியில் கார்ட்டூன் அப்படி ஒரு ஃபுல் வால்யூம். பார்த்தீங்கன்னா டேபிள் லேம்ப்பு கீழே விழுந்து உடஞ்சி கிடக்குது. யோசிச்சுட்டே இவருக்கு ஒன்றும் புரியல. ஒரு பதட்டம் அப்படியே அவரை தொற்றுக்க ஆரம்பிக்குது. கிச்சனுக்கு போனால் டைனிங்கில் காலையில் சாப்பிட்ட டிஃபன் அப்படியே கிடக்குது, மூடி வைக்கல. சிந்தின சாப்பாடு அப்படியே கிடக்குது. ஃப்ரிட்ஜு டோர் நல்லா அகலமாக திறந்து கிடக்குது. இவருக்கு ஒரு நிமிஷம் நம்மளுடைய மனைவிக்கு ஏதோ ஆயிடுச்சு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொல்லி கத்திக்கிட்டே உள்ளே போகிறாரு. குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. போய் பாத்ரூமில் எட்டி பார்த்தா டேப்பு ஃபுல்லாக ஓப்பனில் இருக்குது. சோப்பெல்லாம் கரைஞ்சி கிடக்குது. அப்படியே சுற்றி பார்க்குறாரு. டைனிங்கில் இருந்த அந்த டேப்பு, இந்த வாஷ் பேஷன் டேப்பு அது ஓப்பன் ஆகி தண்ணி ஃபுல்லாகவே கீழே போய் அந்த இடத்துல ஓரமாக கிடக்குது. அதில் பொம்மை எல்லாம் ஊறி போய் கிடக்குது. அப்படியே ஒரு செகண்ட் நிற்கிறாரு. அவருக்கு திரும்பி அடுத்த விஷயத்தை பார்க்கறதுக்கு ஒரு பயம், என்ன நடந்திருக்குன்னு யோசிக்க முடியல. பதட்டம் மட்டுமே அவருக்கு அதிகரிக்குது. ஏன்னா எப்போ மனைவியோட சத்தம் இல்லை, எப்போவும் வந்தாலும் கதவு சாத்திருக்கும், காலிங் பெல் அடித்தோன்னு ஓப்பன் பண்ணுற மனைவி இன்றைக்கி பார்த்தா கதவு திறந்து கிடக்குது. இதை வந்து கூப்பிட்றதுக்கு மனைவி இல்லை. வீடே கலேபரமாக கிடக்குது. ரூம்குள்ளே எட்டி பார்க்குறாரு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி ஃபுல்லாக பேஸ்ட் அப்படியே இருக்குது. அப்படியே ஒரு நிமிஷம் என்ன நடந்திருக்கும், வெளியில் போய் தேடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது டேடின்னு குரல் கேட்குது. பார்த்தா உடம்பு பூரா பொட்டு பேஸ்ட்டு என்னென்ன கிடைக்குமோ எல்லாத்தையும் பூசி வச்சுட்டு அவருடைய அந்த 2.5 வயசு குழந்தை அப்படியே நிற்கிது. பார்த்தோன்னே தூக்கி கொஞ்சி அவருக்கு கண்ணில் தண்ணி அழுகே வந்துருச்சு. ஆனால் அடுத்த செகண்ட் குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை, அப்போ மனைவி அப்படின்னு யோசிக்கிறாரு. குழந்தையோடு போய் அடுத்த ரூமை திறந்து பார்த்தா ஒய்ஃப் ரொம்ப ஹாயாக உட்காந்து செவரில் சாஞ்சு தலையை முதுகுக்கு ஒரு தலகாணி கொடுத்துட்டு ஏதோ புக்கு படிக்கிறாங்க. இவன் அப்படியே தொண்டையெல்லாம் வறண்டு போய் பேர் சொல்லி கூப்பிட்றா. அவள் ரொம்ப ரிலாக்ஸாக சொல்லுங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னோடனே, என்ன நடந்துச்சு இன்னைக்கு வீட்டில், என்ன ஏன் இப்படி வீடு இருக்குது அப்படின்னு அவனுக்கு அந்த பதட்டம் போகாமலே ஹஸ்பண்ட் கேட்கறதுக்கு ஒய்ஃப் சொன்னாங்களாம், எப்போவும் நீங்கள் கேட்பீங்கல்ல என்னத்தை வீட்டில் வெட்டி முறிச்ச அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி நான் ஒன்றுத்தையும் வெட்டி முறிக்கல, அதுதான் நடந்திருக்கு வீட்டில் அப்படின்னு ஒய்ஃப் சிரிச்சிட்டே சொன்னாங்களாம். படித்ததில் படித்தது. நன்றி.